Welcome to everybody. வாங்க வாங்க, நல்லா நல்லா Appatha Anbudan channel பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் அப்பத்தாவோட அரிய வீடியோக்கள், அதிசய வீடியோக்கள் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆரோக்கியம், நிம்மதி, எதிர்பார்ப்பு இல்லாமல் நிறைய பிளெஸ்ஸிங் உங்களுக்கு கிடைக்கும். அமிழ்து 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 திருப்புகழ் அமிழ்து, உண்மையுடன் உழைப்பும் அதனால் வந்த அவார்ட்ஸும் அற்புதமான பெண்ணின் அழகான படைப்பு. ஏற்கனவே எழுதப்பட்டது என்றாலும் மனதிற்கு தோணி கூட்டு வழிபாட்டுடன் அற்புதமான இதுவரை வந்திராத அருமையான தாள்களும் அற்புதமான திருப்புகழ் அமுது. திருப்புகழ் அமிழ்தை தொட்டவுடன் கற்பக விருட்சம் மரத்தின் அடியில் இருப்பது போல் அந்த தேவர்கள் உட்கொள்ளும் அமுதை நாம் உண்டது போல் வாழ்க்கையில் அனைவருக்கும் மங்கை போல் எல்லா வரமும் கிடைத்திடுமே. அமிழ்து அமிழ்து திருப்புகழ் அமிழ்து அற்புதமான அருமை. கணபதியே நீ வந்திடுவாய், குணநிதியே அருள் தந்திடுவாய். கணபதியே நீ வந்திடுவாய், குணநிதியே அருள் தந்திடுவாய். வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.